நான் ராஜா தான்.
ஆமா, அதாவது இப்போ கடவுள் மகனான்னு கேட்கும்போது சண்டை போட்டாங்க. அவங்களே இவரை என்ன செய்யறாங்க, இன்னொரு இந்த வசனத்தை சொன்ன இன்னொரு எதிர்வசனம் இருக்குது. நீர் சொல்லுகிறீரா, இந்த யூதர்கள் அப்படி சொல்லுகிறார்களா? நீர் சொல்லுகிறபடித்தான் சொல்லுகிறார். யூதர்கள் என்னத்தான் ராஜான்னு சொல்லி அங்க எழுதி வச்சிருக்கிறாங்களா? அப்படி இல்லைன்னா நீரே என்ன ராஜான்னு நினைக்கிறீரான்னு கேட்பாருங்க. அப்ப இவர் சொல்றாருங்க, நீ சொல்றபடிதான் சொல்லுவாரு. இதை சொல்றது யாரு? அவர் யூதர்களுக்கு ராஜாவாக வருவார் என்று அங்க முன்னாலே சொல்லப்பட்டிருக்குது. அவர் கூட பிறந்த பிள்ளைகளை ராமாவில ஒருமிக்க எல்லா 2 வயது குழந்தைகளெல்லாம் ஆண் குழந்தைகள்லாம் வெட்டி போட்டாங்க. ஏன் வெட்டினாங்க? கிழக்கிலிருந்து நான் சொல்லுவேன், எங்க ஊர்ல இருந்து தான் போனாங்க அந்த சாஸ்திரிகள்னு சொல்லுவேன். அதாவது தமிழ்நாட்டில இருந்து தான் போனாங்கன்னு சொல்லுவேன். எங்க இங்கதான் வான சாஸ்திரிகள் நல்லா இருந்தாங்க. கீழ்நாட்டுல திருவிடத்துல தான், திராவிடத்துல தான் வான சாஸ்திரிகள் கடவுளை குறித்து அறிந்த மக்கள், கடவுளை அறியதாக இருந்த மக்கள் இங்கதான் இருந்தாங்க. போகர்ங்கிற முனிவர் அங்க போயிட்டு வந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால இங்க இருந்து தான் போயிருப்பாங்க அவங்க. அவங்க போய் அவரை சாஷ்டாங்கம் விழுந்து வணங்கினாங்க. அந்த யூதர்கள் ராஜா எங்கே சொல்லி ராஜா வீட்டுல போய் கேட்டாங்க. ராஜா வீட்டுல போயிட்டு யூதருக்கு ராஜாவை பிறந்ததே எங்க, அங்க ஒரு பிள்ளையும் பிறக்கல. என்னடா அந்த மன்னன் நினைச்சான், எனக்கு நமக்கு விரோதமா ஒரு ராஜா பிறந்துட்டாங்க, நம்ம வீட்டுல ஒண்ணு பிறக்கலையே, அவன் எங்கடா இருக்கான்னு பார்த்தா தேடினா காணல, தேடி தேடி பார்த்தா கிடைக்கல. உடனே ராமாங்கிற ஊர்ல இருந்த அந்த சுற்றில இருந்த கிராமத்துல உள்ள ஜனங்கள் எல்லாம் அது பெத்லகேம்ல பிறப்பாருன்னு அங்க ஒரு வசனம் இருந்தது, தீர்க்கதரிசி சொல்லியிருந்தாங்க. இந்த சொல்லப்படுகிற மேசியா அந்த பெத்லகேம்ல பிறப்பாருன்னு ஒருவன் சொன்னான். அங்க இருந்த தீர்க்கதரிசி ஒருத்தன் சொன்னான். நேரே போனா அந்த ஊர்ல இருக்க அத்தனை ஆம்பளை பிள்ளையும் வெட்டி கொண்டு போட்டான். ஆனா இயேசுவார என்ன செய்யப்பட்டாரு? அவருடைய யோசேப்புக்கு சொல்லப்பட்டு அவர் அங்கிருந்து எகிப்துக்குள்ள தூக்கிட்டு போயிட்டாரு அந்த குழந்தைய. 2 வயதுக்கு உட்பட்ட எத்தனை ஆம்பளை பிள்ளையும் கொண்டு விட்டான் அன்னைக்கு. அந்த காரியத்தை தான் யூதருக்கு ராஜாவை பிறந்திருக்க எங்கே என்று அந்த நம்ம நாட்டு சாஸ்திரிகள் அங்க சொன்ன காரியத்தை இங்க சொல்லப்படுது. யூதருக்கு ராஜா நீ சொல்றியா நான் சொல்றேன் கேட்டான். அந்த யூதர்கள் மத்தியில் அப்படி ஒரு வார்த்தை இருந்தது. இயேசு யூதர் ராஜான்னு சொன்னதாக சொல்லிக்கிட்டாங்க. அதனால யூதர் ராஜாங்கிற நீ தானே சொல்றேன் கேட்டா அவன் உன் ஜனங்கள் சொல்லிருப்பான்னு சொல்லுவார் ஒரு இடத்துல. அது நீ தானே சொல்ற, ஆமா நான் அப்படித்தான் சொல்லிட்டார். உண்மையிலே அவர் வரப்போகிற காலத்துல இந்த உலகத்தை ஆள போறார் கொஞ்ச காலம். அது உங்களுக்கு தெரியும். இயேசுவானவர் இந்த பூமியை கொஞ்ச நாள் ஆட்சி செய்வார். அது ஒரு 40 வருஷம் Quran ல சொல்லுது. அந்த 40 வருஷம் என்ன சொல்றது? அது ஒரு முழுமையான வருஷம். பைபிள் அது 1000 வருஷம் ஆட்சின்னு சொல்லுது. Quran இலே அது அரை நாள் 1000 வருடம்னு சொல்லப்பட்டிருக்கு. அரை நாள் 500 வருடம்னா ஒரு நாள் 1000 வருடம். அந்த ஒரு நாள் 1000 வருடம் ஆளுவார்னு சொல்லி இந்த பூமியில் உள்ள மக்களையும் ஆளுவார் சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. Quran ல 40 வருஷம் அவர் இந்த நாட்டை உலகத்தை ஆளுவார்னு சொல்லப்பட்டிருக்கு. அது உங்களை எல்லாருக்கும் தெரியும். அதனால அவர் ஆட்சிக்குரியவர் ராஜா தான் அப்படின்னு நாம எல்லாரும் ஒத்துக்கிடுறோம். அந்த இடத்துல கடந்து வர்றேன்.
சகரியா 11, மத்தேயு 16 22 23. மத்தேயு 16 22 23.
அப்பொழுது பேதுரு அவரை தனியே அழைத்துக் கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ளத் தொடங்கினான்.
இந்த பகுதியில இயேசுவான தன்னுடைய மரணத்தை குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறார் யூத ஜனங்கள் மத்தியில. அவரை பின்பற்றி இருக்கிற ஜனங்கிட்ட இப்படி நான் மரிக்க போறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அப்ப பேதுரு என்ன சொல்றான், அவருடைய சிஷ்யன் பிரதான சீடன், உமக்கு அப்படி நடக்கூடாது சாமி, உமக்கு அப்படி நடக்கூடாது. இவன் என்ன நினைக்கிறான், எங்களுக்கு ஒரு ராஜா வருவாரு, நாங்க 12 பேர் இவர்கிட்ட இருந்து சிங்காசனத்தை இருந்து உங்களெல்லாம் ஆட்சி பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு பேராசை. அவன் ஒரு மீன் பிடிக்கிற அறிவில்லாத ஒரு வேலை செய்யற ஒரு மனுஷன். அவனுக்கு ஆசை இருந்தது, இயேசுவானவர் ராஜாவா வரணும், நான் பிரதான மந்திரியா இருக்கணும், மற்ற 17 பேரும் எனக்கு கீழே இருக்கணும்னு அவனுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. அந்த ஆசை நிறைவேறாம போயிடுமேன்னு சொல்லி, இயேசுவானவரே உமக்கு அப்படி நடக்கக்கூடாது, உமக்கு இது நடக்கூடாதுன்னு அவன் சொல்றான். அப்ப இயேசுவான் என்ன சொல்றாரு,
அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே,
திரும்பி பார்த்து, சாத்தானே வெளியே போடா, போயிடாங்க, இதை சொல்றதுக்கு எனக்கு நீ அதிகாரி இல்லை, நான் எதுக்காக வந்திருக்கிறேன் சொல்றேங்க.
நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல்
இடரலா இருக்கிறாய், நீ தேவனுக்கு ஏற்றவளை சிந்தியாமல்
மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார்.
மனுஷனுக்கு ஏற்றவளை சிந்திக்கிறாய், நானோ தேவனுடைய சித்தத்தை செய்யறதுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. அடுத்து 23 வசனம் ஐயா.
அதுதான் சொல்லிட்டு
சரி, அப்படின்னா சகரியா 11 12 13. சகரியாங்கிற பகுதியில 11ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். சகரியா
ஜக்கரியா,
11 12 13 வாசிங்க.
உங்கள் பார்வைக்கு நன்றாய் கண்டால்
உங்கள் பார்வைக்கு நன்றாய் கண்டால் என் கூலியை தாருங்கள், இல்லாவிட்டால் இருக்கட்டும் என்று அவர்களோட சொன்னேன்.
என் கூலியை தாருங்கள், இல்லாவிட்டால் இருக்கட்டும் என்று அவர்களோடே சொன்னேன்.
இது தீர்க்க தரிசனம். ஜெரமிங்கிற ஒரு தீர்க்கதரிசி சகரியாங்கிற புத்தகத்துல அவர் கண்ட தீர்க்க தரிசனம் சொல்றாரு, என்னுடைய கூலி எனக்கு தாருங்கள், இல்லாவிட்டால் இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாருங்க.
அப்பொழுது எனக்கு கூலியாக 30 வெள்ளிக்காசை நிறுத்தார்கள்.
எனக்கு கூலியாக 30 வெள்ளிக்காசை நிறுத்தார்கள்.
கர்த்தர் என்னை நோக்கி, அதை குயவனிடத்தில் எறிந்துவிடு என்றார்.
கர்த்தர் என்ன நோக்கி அது குயவன் இடத்துல எறிந்து விடு அப்படி சொன்னார்.
இதுவே நான் அவர்களால் மதிக்கப்பட்ட மேன்மையான மதிப்பு.
இதுதான் அவருக்கு நான் மதிக்கப்பட்ட அந்த மேன்மையான வேல்யூ அப்படி சொல்றாரு.
நான் அந்த 30 வெள்ளிக்காசை எடுத்து அவைகளை குயவனுக்கென்று கர்த்தருடைய ஆலயத்திலே எறிந்து விட்டேன்.
நான் அந்த 30 வெள்ளிக்காசை எடுத்து குயவனுக்கென்று கர்த்தருடைய ஆலயத்தில் எறிந்து விட்டேன்.
ஏன் பைபிள் ரெஃபரன்ஸ் பைபிள் வச்சுக்கலையா? சகரியா 11 எடுத்துங்க. சகரியா 11 13 படிக்கணும் எடுங்க. ரெஃபரன்ஸ் பைபிள் எடுங்க.
இல்ல இல்ல இல்ல, உங்களுக்கு எங்க?
சகரியா 11 13 எடுங்க. அதில் ரெஃபரன்ஸ் நம்பர்ல பைபிள் சொல்லி பாருங்க. வாசிங்கய்யா. சகரியா 11 12 13 கடைசி வசனம் 13 வாசிங்க.
கர்த்தர் என்னை நோக்கி அதை குயவனிடத்தில் எறிந்துவிடு என்றார். இதுவே நான் அவர்களால் மதிக்கப்பட்ட மேன்மையான மதிப்பு.
அந்த தீர்க்கதரிசி சொல்லப்படுகிற அந்த மனிதனுக்கு, தீர்க்கதரிசியால் இங்கே சொல்லப்படுகிற அந்த மனிதனுடைய வேல்யூ, அதாவது அவனுடைய விலை மதிப்பு 20 வெள்ளிக்காசு, 30 வெள்ளிக்காசு இங்கே சொல்லப்படுது. அந்த மனிதன் யாருன்னு பார்ப்போம். சங்கீதம் 22:16. சங்கீதம் 22:16. 22:16.
நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து கொண்டது, என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள்.
இந்த மனுஷன் சொல்றாரு தன்னை குறித்து. அங்க சொல்லப்படுது தீர்க்கதரிசியால. யாருக்கு? தாவீதுங்கிற அந்த தீர்க்கதரிசிக்கு இந்த மனிதனை குறித்து அங்க தாவீதுக்கு சொல்லப்படுது. முன் அடையாளமாக தீர்க்கதரிசியால சொல்லப்படுது. என்ன சொல்லப்படுது? 22வது முதல் வசனம் வாசிங்க. 1 2.
என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? எனக்கு உதவி
26 13 இருக்கா? 26 13 இருக்கா பாருங்க. வாசிங்க.
செய்யாமலும் நான் கதறிச் சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாய் இருக்கிறீர்?
என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டு, ஏலி ஏலி லாமா மா சபக்தானி அப்படின்னு சொல்லி முன்னாலேயே தாவீது மூலமாக அந்த வசனம் முன்னறிக்கை செய்யப்பட்டது, தீர்க்க தரிசனமாக கூறப்பட்டது. ஏலி ஏலி லாமா சபக்தானி அப்படின்னு சொல்லி தாவீது அரசனால, அவர் ஒரு தீர்க்கதரிசியா இருந்தனால அவர் மூலம் கடவுள் முன்னறிவித்தார். வாசிங்க அடுத்து.
அடுத்தது
அதை கொடுத்த வசனம் இருக்கா? அதுல
26
15 வசனம் நீங்க வாசிங்க. அதை
15
26 15 வசனம் லூக்காஸ் பாருங்க. சொல்லுங்க ஐயா, வாசிங்க.
எத்தனாவது?
எதை வாசிங்க இப்போ?
ஒன்னாவது வசனம் படிச்சுங்க.
ரெண்டாவது வசனம் இருக்கா? ரெண்டாவது வசனம் வாசிங்க.
என் தேவனே, நான் பகலிலே கூப்பிடுகிறேன், உத்தரவு கொடீர்.
நான் பகலிலே கூப்பிடுகிறேன், நீர் உத்தரவு கொடுக்கவில்லை.
இரவிலே கூப்பிடுகிறேன், எனக்கு அமைதியில் இல்லை.
இரவிலே கூப்பிடுகிறேன், எனக்கு அமைதி இல்லை. இப்படியான ஒரு நிலை அந்த மனிதனுக்கு இருந்தது. இப்படியான ஒரு நிலை அந்த மனிதனுக்கு இருந்தது. அடுத்து
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். எங்கள்
போதும், அது வேண்டாம். ஏசாயா 53 அதிகாரம் 7ஆம் வசனம். ஏசாயா 53 அதிகாரம் 7ஆம் வசனம்.
அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும், தன்னை மயிர் கத்திருக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார்.
அவர் தமக்கு